Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் பல்லக்கு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக எல்லாம் கேட்டுகிட்டே இருக்காங்க. பல்லக்கு போட 6 mm red colour yellow colour எடுத்திருக்கேன். 80ஆம் நம்பர் ஒயர் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பல்லக்கில் இந்த மாதிரி தொங்குறதுக்கு இது கோதுமை மணி வச்சுருக்கேன். எல்லோரும் கேல் பொம்மை போட வாங்கியிருப்பீங்க. இந்த மாதிரி கலர் கலராக கோதுமை மணி இருக்கும். அதில் உங்களுக்கு பிடிச்ச கலரு இந்த மாதிரி தொங்க விட்டுக்குங்க. இது வீடியோ கடைசியில் எப்படி தொங்க விடுறதுன்னு சொல்கிறேன். அந்த மாதிரி தொங்க விட்டுக்கலாம். அப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி டெக்கரேஷன் ஐட்டம் நிறைய வச்சுருக்கவங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி தொங்க விட்டுக்கலாம். நான் இதையும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம சாமியை வச்சுட்டு மேலே இது மாதிரி கட்டி விட்டோம்னா இப்படி ஆடும்போது காற்றுல சத்தம் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சாமி வச்சிட்டோம்னா இந்த மாதிரி பெல் இருந்தால் கூட, சின்ன பெல் இருந்தாலும் நீங்கள் இப்படி வச்சு கட்டி தொங்க விட்டுடுங்க. இது பார்க்க நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு மேலே இப்படி தொங்க விட்டுருங்க. ஒரு அடி ஸ்கேலில் 5 அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ஆள் கட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். ரெட் கலரில் 4 மணி கோக்கணும். இதில் எல்லாமே 4 மணி பூ தான் வரும். நாலாவது மணியில் இன்னொரு சைடு வயிறை குறுக்க விட்டு எடுக்கணும். ஃபஸ்ட் டைம் போடுறவங்களுக்கு புரியணும்னு சொல்லிட்டு தான் நான் ஒன்று ஒன்றும் சொல்லிட்டு வரேன்.
5 அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கேலில் 5 அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு சைடு நுனியை ஆள்கட்டி விரலுக்கு கீழவும் ஒரு சைடு நுனியை ஆள்கட்டி விரலுக்கு மேலேயும் வச்சுக்கணும். என்ன அம்மா ஒரு ஒரு வீடியோவிலையும் சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? புதுசாக வர்ற சப்ஸ்கிரைபருங்களுக்கு புரியணும் இல்லைங்களா? அதனால தான். ஓகேங்களா? இப்போது மேலே இருக்க ஒயரில் 4 மணி கோக்கணும். 4வது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும், ஒரு சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். எந்த சைடு ஒயரில் வேணாலும் 2 மணி கோக்கலாம், ஒரு சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். இந்த 1 மணி கோக்குற ஒயரை இன்னொரு சைடில் 2 மணி இருக்க அந்த ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். நிறைய பேர் நம்ம சேனல் பார்த்துட்டு நான் ஃபஸ்ட்லேருந்து போடணுமா, நான் என்ன போடணும், அதுக்கு நீங்கள் என்ன கொரியர் அனுப்புகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு table mat, flower pot, pen stand இதெல்லாம் சொல்லியிருக்கேன். கொரியரும் அனுப்பிச்சிருக்கேன். ஃபோட்டோவும் அவங்க ஃபோட்டோ எல்லாமும் அனுப்பிச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போட்டவங்களுக்கும் போட போகிறவங்களுக்கும் போட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் வாழ்த்துக்கள். இப்போது இதே போல் ஒரு சைடு ஒயரில் 2 மணி, ஒரு சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். இந்த ஒயரை இன்னொரு மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் போட்டுட்டு வாங்க. 8 பூ போடுங்க. 9வது பூ போடும்போது சைடு திருப்பணும். நான் அங்கே வந்து சொல்கிறேன், நீங்கள் 2 பூ போட்டுட்டோம், இன்னும் 6 பூ போடுங்க. 8 பூ முடிஞ்சதும் 9வது பூவில் திருப்பணும். நான் அங்கே வந்து சொல்கிறேன், போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். 8 லைன் போட சொல்லியிருந்தேன். 9வது லைன் போடும்போது சைடு திருப்பணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மான் வீடியோ போட்டு நிறைய பேர் ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தீங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதில் வந்து புள்ளி வச்சு போட்டால் புள்ளி மானுன்னு சொல்லியிருந்தேன் வீடியோ கடைசியில். அதை பார்த்துட்டு மீனாங்கிற சகோதரி பாண்டிச்சேரி கலாவதி அப்படிங்கிற சகோதரி செங்கல்பட்டு, அவங்க 2 பேரும் புள்ளிமான் போட்டு ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாங்க. நீங்களும் அந்த மாதிரி போடாதவங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சைடு திரும்பிடும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். சைடு திரும்பிடும். நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இப்போ கீழே இருக்க ஒயரில் 3 மணி கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே இப்படியே தான் போட்டுகிட்டே வரணும். போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது 2 மணி கோக்கணும். ஃபஸ்ட்டு பூக்கு தான் 3 மணி கோக்கணும். அதுக்கடுத்து 2 மணியில் ஒயர் இருக்கும். அப்போ வந்து 2 மணி கோக்கணும். அதை கவனமாக பார்த்து கோருங்க. அப்புறம் இப்படி திருப்பிட்டு மறுபடியும் 3 மணி கோருங்க. அப்புறம் 2 2 மணியே கோருங்க. இதே போலயே போட்டுகிட்டே வாங்க. 5 லைன் போடணும். போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். 9 பூ 5 மணி பூ போட்டிருக்கோம். 5 லைன் போட்டிருக்கோம். 9 பூ வந்து 4 மணி பூ 5 லைன் போட்டிருக்கோம். இதே போல் இன்னொரு பீஸ் போட்டு ரெண்டுத்தையும் வச்சு உள்ளே பேக்கிங் வச்சு ஜாயின் பண்ணணும். 3 சைடு ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு சைடு வந்து உள்ளே பேக்கிங் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணுங்க, 4வது சைடு. அதுக்கடுத்து இந்த சைடும் இந்த சைடும் 2 2 மணி விட்டுட்டு அப்போ பேக் பண்ண பிறகு இங்கே 4 மணி வரும். இந்த ஒரு சைடு இப்படி க்ளோஸ் பண்ணணும். இப்படி க்ளோஸ் பண்ணோன்னு வச்சுக்கிங்க. இங்கே 4 மணி வரும் இல்லைங்களா? இந்த 4 மணிலேயும் 4 பூ போடணும். இந்த 4 மணிலேயும் சுற்றி சுற்றி 4 மணி பூ 4 லைன் போடணும். அதில் 4வது லைனில் ஒரு கலர் வச்சுக்கணும். ஒரு ஒரு மணி லாஸ்ட்டில் ஒரு ஒரு மணி. நான் எல்லோ கலர் வைக்க போகிறேன். நீங்கள் என்ன கலர் போடுறீங்களோ அதை வச்சுக்கிங்க. இதே போல் இந்த சைட் போட்டுக்குங்க. அதுக்கடுத்து கீழே வந்து கீழே இந்த மாதிரி 4 பக்கமும் 4 4 மணியில் பாதம் வச்சுக்கிங்க. அந்த பாதம் வந்து ஒரு பூ வச்சாலும் சரி, இல்லை 2 2 பூ வச்சாலும் சரி, அது உங்கள் விருப்பம்தான். அந்த மாதிரி வச்சுக்கிங்க. அதுக்கடுத்து மேலே வந்து 2 லைன் போடணும். ஒரு லைன் வந்து ரெட் கலர், ஒரு லைன் வந்து எல்லோ கலர். இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. அதுக்கடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். நன்றி, வணக்கம்.